வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாத பூஜைக்காக, அதாவது ஓணம் பண்டிகைக்கு சபரிமலை நடை எப்போது திறக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம்.
மேலும் யூடியூப் சேனல் வரலாற்றில் முதல் முறையாக வாழும் சித்தரின் வாழ்க்கை வரலாறு நமது சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக இன்னும் சில மாதங்களில் ஒளிபரப்பாக உள்ளது. அவர் யார் என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓணம் பண்டிகையொட்டி சபரிமலை நடை 13ஆம் தேதி மாலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. 14ஆம் தேதி முதல் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். 15ஆம் தேதி திருவோண பூஜை நடைபெற உள்ளது. 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் ஓணம் விருந்து வழங்கப்படும். 16ஆம் தேதி முதல் மாத வழிபாடு தொடங்கும். 21ஆம் தேதி வரை நடை திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்த பக்தர்கள் மட்டுமே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று சபரிமலை ஐயப்பன் கோயில் தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது.
என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நமது சேனலோட டெலகிராம் லிங்க் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.